வணக்கம் மக்களே, மீண்டும் உங்களை வெற்றியின் வாசல் சேனல் மூலிமா சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நாம் இந்த பதிவில் குண்டலினி சக்தி குண்டலினி சக்தியை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதை பற்றி விளக்கமாக சொல்ல போகிறேன். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு சக்தி இருக்குது. அது எனக்கு தான் வரும், உங்களுக்கு தான் வரும், அவருக்கு தான் தெரியும், இவருக்கு தான் தெரியும் அப்படின்னு இல்லை. எல்லார்கிட்டேயுமே ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தியை வெளிக்கொண்டாடுறது தான் குண்டலினி சக்தி. மற்றவங்க அதை அதை பற்றி பெருசு பண்ணிக்க மாட்டாங்க, அதை வெளி சக்தியை வெளியே கொண்டு வரல. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், ஆன்மீகத்தில் இந்த குண்டலினி சக்தியை வெளியே கொண்டு வரணும், அது அது மூலிமா மக்களுக்கு நல்லது செய்யணும், இல்லை அந்த சக்தியை நம்ம உணரணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால் இந்த குண்டலினி சக்தியை எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கிறது நல்லது. குண்டலினி சக்திக்கு ஆண் பெண் அப்படின்றதெல்லாம் வித்தியாசம்லாம் கிடையாது. குண்டலினி சக்தியை எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம், எல்லார்கிட்டேயுமே இருக்குது அந்த சக்தி. இப்போது அதை வந்து ஞானிகள் வந்து ஞானிகள் ரிஷிகள் இதை வந்து சரியாக பயன்படுத்தினாங்க. யோகா யோகம் மூலிமா, அதாவது தியானம் பண்ணுறது மூலிமா இந்த சக்தியை வெளிக்கொண்டு வந்து அதை கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்போ அதை பற்றி பெரும்பாலும் தெரிஞ்சுக்கிறது கிடையாது, ஜனங்கள் தெரியவும் தெரியாது அதை பற்றி. அதனால் இந்த பதிவில் அந்த குண்டலினி சக்தியை நம்ம எப்படி உணரலாம், எப்படி கொண்டு வரலாம் அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். குண்டலினி சக்தின்றது வந்து ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் மனிதனோட முதுகு எலும்பில் ஒரு ஒவ்வொரு எல்லாருக்குமே ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் எல்லாரோட முதுகு எலும்பில் பாம்பு போல் ஒரு சக்தி இருக்குது. அது வந்து முதுகு கீ முதுகு பகுதியில் கீழ் பக்கத்தில் மலைக்குழாய் கிட்ட அது வந்து பாம்பு ரூபமாக அது வளைஞ்சி சின்னதாக சுருங்கி இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்கிறாங்கன்னாக்கா, அந்த பாம்புக்கு நம்ம உயிர் கொடுக்கணும்னாக்கா தியானம் தியானம்தான் சிறந்தது. தியானத்தில் உக்காந்து நம்ம அதுக்கு உண்டான மந்திரங்கள் அதுக்குண்டான மந்திரங்களை சொல்லி தியானத்தில் உக்காந்தோம்னாக்கா அந்த பாம்பு கொஞ்சம் கொஞ்சமாக, உடனே ஒரே நாளில் வந்துடாது, கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு உயிர் கொடுத்து உயிர் வந்து அது எழும்பும்.
முதல்ல தலையை தூக்கும், அப்புறம் உடம்பு எடுக்கும். அது மாதிரி அது வள அது நம்ம காலப்போக்கில் நம்ம தியானம் பண்ண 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 அந்த மந்திரங்கள் உருவுகள் ஒரு ஒரு லட்சத்துக்கு மேலே நம்மளுக்கு ஏறிக்கினே இருக்கணும். நம்ம நாற்பத்தெட்டு நாள் செஞ்சால் போதும், அறுபது நாள் செஞ்சால் போதும், அப்படி கிடையாது. மொத்தத்தில் அது காலம் ஃபுல்லாக நம்ம செஞ்சுக்கினே இருக்கணும் அந்த தியானம். அப்போது அந்த பா பாம்பு வந்து நம்ம முதுகில் முழுசாக ஏந்து நிற்கும். நிற்கும் போது அதோட உண சக்தியை நம்மளுக்கு உணர முடியும். அப்போது தியானம் மூலிமா நம்ம மந்திரங்கள் சொல்ல சொல்ல இந்த நம்மளுக்கு முதுகு பின்னாடி இந்த பாம்பு நிற்கும் போது நிற்கிற போது நம்மளோட உடம்புல இந்த விந்து, நம்ம வயிற்றுக்குள்ள கீழே இருக்கிற விந்து அந்த பாம்போட மூ மூலியமாக மண்டைக்கு வரும் சக்தி. அந்த சக்தியை நம்ம உள்நாக்கில் உணர முடியும். அது கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்து வருஷமாவது செஞ்ச ஒரு தியானத்தில் இருக்கிற ஒரு ஞானிக்கு தான் அந்த மாதிரி ஒரு பவர் வரும். இல்லைனாக்கா நம்ம சாதாரணமாகவே குண்டலினி சக்தியை உணர்ந்துட்டு அதை பயன்படுத்தலாம். அந்த குண்டலினி சக்தியை நம்ம உணரணும் உணர்ந்துட்டோம் அப்படின்னாலுமே நம்ம வந்து நம்மளோட எண்ணம் செயல் எல்லாமே மௌனமாயிடும். பேச்சுக்கள் குறைஞ்சிடும், செயலில் குறைஞ்சிடும், மௌனமாயிடும். இப்போ ஒருத்தர் சாமியாருங்க பார்ப்பாங்க, யார்கிட்டையும் பேச மாட்டாங்க, போயினே இருப்பாங்க. அவங்கள என்ன நீ வசப்பாடினாலும் சரி, என்ன திட்டினாலும் சரி, இல்லை நீ அவங்கள சு சந்தோஷமாக வாழ்த்துனீங்கனாலும் சரி, அவங்க அதை பெருசே பண்ணிக்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அமைதியாக அவங்க போயிட்டு இருப்பாங்க. அந்த அந்த மாதிரியான ஞானிகள் தான் இந்த குண்டலினி சக்தியை உணர்ந்தவங்க. அது இயற்கையாகவே அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு எண்ணம் அதெல்லாம் வந்துடும். அதனால் இதே போல் நம்மளை நீங்களும் இந்த குண்டலினி சக்தியை பயன்படுத்தலாம். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தினமும் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு தினமும் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு காலையில் குளிச்சுட்டு சாமி பாட்டுதாண்ட உட்காந்துடணும். யாரும் இல்லாத ஒரு அமைதியான இடமா இருக்கணும். அந்த அமைதியான இடத்துல உட்காந்துடணும். உட்காந்துட்டு காலை பத்மாசனம் போட்டு உட்காந்துடணும். உட்காந்துட்டு நிமிர்ந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் கூட நம்ம உட்காந்துக்கின்னு வளைஞ்சி கிளைஞ்சி இருக்கக்கூடாது. நடு முதுகு நிமிர்ந்த மாதிரி இருக்கணும். அந்த குண்டலினி சக்தி எழும்புறதுக்கு முக்கிய காரணமே நம்ம முதுகு பின்னாடி தான். அந்த முதுகு பின்னாடி இருக்கிற இடம் வளைஞ்சி இருக்கக்கூடாது, நல்லா நி நிமிர்ந்து வரணும், நிமிர்ந்து உக்காரணும். அந்த தியானத்தை நம்மளுக்கு சிவ மந்திரமே சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு எல்லா மந்திரத்தை விட சிவ மந்திரம் தான் பவர்ஃபுல்லானது. சிவ மந்திரத்தை நீங்கள் உரு ஏற்றி நம்ம வச்சுக்கிட்டோம்னாக்கா எல்லா மந்திரமே நீங்கள் உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். சிவ மந்திரம் தான் ஈஸி. அதனால் சிவன் மந்திரத்தை சொல்லி நீங்கள் உட்காரலாம் தியானத்தில். தியானத்தில் உட்காரும் போது ஐயா, ஆரம்பத்தில் நிலையில் வந்து நீங்கள் இந்த மாதிரி குண்டலினி சக்தி உணர்ந்துக்காக நாம் உட்காடுறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சி உக்காந்திங்கன்னா அது கண்டிப்பாக உங்களை அந்த அளவுக்கு உட்காரவே முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, இதில் நம்ம மனசை திடமான மனசை கூட வெறு வெறுத்துடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் போய் இந்த தியானத்தில் உட்கார தோணாது. ஆனால் அதையும் தாண்டி அதெல்லாம் விட்டுட்டு தியானத்தில் உட்காந்தோம்னா தான் நம்ம ஜெயிக்க முடியும். தியானத்தில் உட்காந்து இந்த நிமிர்ந்து உட்காந்து இந்த சிவமந்திரத்தை சொல்லி அப்படி சொல்லிட்டு வரணும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்லணும். ராத்திரியில் எந்த நேரம்னாலும் நீங்கள் உட்காரலாம். அதாவது சூரியன் மறைஞ்ச பிற்பாடு இதை சொல்லி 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 நம்ம தனிமையில் உட்காந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நமசிவாய மந்திரம் சொல்கிறேன்னு வச்சிங்களேன். அந்த நமசிவாய மந்திரத்தை ஓம் நம சிவாய அப்படின்னு ஒரு அடி வயிற்றுல கீழ் வயிற்றுலேருந்து நம்மளுக்கு வரணும் அந்த மேல் அந்த சொல். அப்படி அப்போ தான் அந்த மந்திரம் நம்ம உடம்புல இறங்கும். இந்த மந்திரம் சொல்லி குண்டலினி சக்தியை அடைஞ்சிட்டவன் நம் நம்மளை சுற்றி நடக்கிறத முன்கூட்டியே நம்மளை உணர முடியும். நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்றத உன் முன்கூட்டியே உணர முடியும். நம்ம எதிரில் வந்து நிற்கிறவங்களோட மன ஓட்டம் என்ன ஓடுது, அவங்க மனசில் நம்மளை பற்றி என்ன ஓடுது, அவங்க கஷ்டங்கள்னா, அவங்களோட துயரங்கள்னா, அவங்களோட பிரச்சனை என்னன்றதை நம்ம கண்டிப்பாக உணர முடியும், நம்ம சொல்ல முடியும் அவங்களுக்கு. இந்த குண்டலினி சக்தினால் கண் பார்வை கூர்மை அடையும், உடம்புல நோய் நிற்காது, நோய் நொடி வராது.
இந்த வயோதிக காலத்தில் கூட ஞானிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒல்லியாக இருப்பாங்க, நோய் இல்லாமல் இருப்பாங்க, கண்ணாடி போட்டுருக்க மாட்டாங்க. அவங்களெல்லாம் குண்ட குண்டலினி சக்தி உணர்ந்தவங்க. நம்மளாம் வந்து நீங்களும் உணரலாம், நானும் உணரலாம். அதனால் இந்த சக்தியை, குண்டலினி சக்தியை மெருகேற்றிங்க, உடம்புல ஏற்றிங்க. தியானத்தில் இருக்கவங்க, குடும்பத்தில் இருக்கவங்க, நான் என்னால் முடியாது இது வேணான்னும் போது அதை விட்டுருங்க, அந்த எண்ணங்களை விட்டுடலாம். குண்டலினி சக்தின்னு பவர்ஃபுல்லானது. ஆனால் ஆன்மீகத்தில் இருக்கிற சிந்தனையில், ஆன் ஆன்மீக சிந்தனையில் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை உண உணரணும் உணரணும் உணர்ந்து தான் ஆகணும். அதனால் தியானத்தில் உட்காருங்க. தியானம் என்றைக்குமே மனக்கவலைகளை தீர்க்கக்கூடியது, பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது, எதிரிகளை துவம்சம் பண்ணக்கூடியது. தியானமே சிறந்தது. தியானம் அமைதியாக்கிடும் நம்மளை. தியானம் கோபத்தை குறைச்சிடும். தியானம் நோய் நொடிகளை நம்மக்கிட்ட சேர்க்காது. நோய் நொடி இல்லாத வாழலாம். தியானம் சிறப்பு. இந்த தியானத்தை பண்ணி இந்த குண்டலினி சக்தியை அடைஞ்சு எல்லா எல்லாரும் மக்கள் எல்லாரும் குண்டலினி சக்தியை உணர்ந்து குண்டலினி சக்தியை உடம்புல ஏற்றி அவங்க பயன்பெறணுன்றது என்னோடய ஆசை. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மக்க மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.